அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருக்கும். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சேலம் மகரிப் தொழுகைக்கு ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தேன். திடீரென்று ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம் மகரிப் தொழுகை முடிஞ்ச உடனே தடபுடலாக பள்ளிவாசல்குள்ளே போய் அந்த சந்தாக் மையத்து வைக்கக்கூடிய அந்த சந்தாக் பெட்டியை தூக்கி கொண்டு வேகமாக சென்றார்கள். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு இளைஞனிடத்தில் கேட்டேன், என்ன கொண்டு போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு மனதை ரணமாக்கக்கூடிய ஒரு செய்தி அவர் சொன்னார். நானும் அவங்க கூடயே போனேன். அவர் சொன்னார், ஒரு அனாதை மையத்து கிடைப்பதாக கிடைத்திருப்பதாக எங்களுக்கு தகவல். மரத்துக்கடியில் ஒரு மையத்து இருக்குது, அது முஸ்லீம் மையத் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நாங்கள் போய் அதை எடுத்து குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்யலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் கூட போனேன். பள்ளியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய மரத்துக்கடியில் ஒரு ஜனாசா, பரம ஏழை, யாருன்னு தெரியல, மையத்து கிடக்கிறது. பக்கத்திலே அந்த வீடு வீடாக சென்று ஏசகம் கேட்கக்கூடிய சில பெண்களும் ஆண்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க தான் இந்த செய்தியை வந்து பள்ளிவாசலில் சொல்கிறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டப்போ அவர்கள் சொன்னார்கள், யாருன்னெலாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் ஏதோ பிச்சை எடுத்து பொழைக்கிற நாடோடி கூட்டம், மரத்துக்கடியில் அங்கங்கே தங்குவோம். திடீர்னு ஒரு நாள் இவர் வந்தார். பாருங்கள், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இறக்க குணத்தை பாருங்கள். பரிதாபப்பட்டு நாங்கள் அவங்களுக்கு அவருக்கு சாப்பாடு கொடுத்தோம். ஒரு ரெண்டு நாள் மரத்துக்கடியில் எங்கள் கூடயே இருந்தப்போ பேசிக்கிட்டு இருந்தார். தான் முஸ்லீம் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய கதையை சொன்னாங்க. அவர் திடீர்னு இறந்துட்டார். அவர் முஸ்லீமுன்னு சொன்னதுனால நாங்கள் பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கிட்ட வந்து தகவலை சொன்னோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சொன்னதின் விளைவாக இளைஞர்கள் சென்று அந்த அனாதை மையத் கொண்டு வந்து குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்யப்பட்டது. இஷாவுக்கு பிறகு அதில் நானும் கலந்து கொண்டேன்.
இப்பொழுதும் இந்த சம்பவத்தை நினைத்தால் அவர் யார், இந்த அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அவருக்கு பிள்ளைகள் இருக்காங்களா, அல்ல இப்பொழுது போல் நெட்வொர்க்கெல்லாம் இப்போ இல்லை, குடும்பத்தை விட்டு கோச்சிட்டு வந்துட்டாரா, இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் இன்றும் என் மனதை பிசைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இது போன்ற நெகிழ்வூட்டக்கூடிய சம்பவங்களை புரிந்து இறைவனுக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.